வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாட்டுத்தாவணி ஆம்னி பஸ் ஸ்டாண்டில் தனியார் நிறுவன பெயரில் ஆம்னி பஸ் இயங்கி வருகிறது. அதன் டிரைவர் நிறுவனத்திற்கு தெரியாமல் பயணிகளை பஸ்ஸில் ஏற்றி பணத்தை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் தனது வங்கிக் கணக்கிற்கு மாற்றினார். இதையறிந்த அந்நிறுவன ஊழியர்கள் டிரைவரை அலுவலக ஜன்னல் கம்பியில் கட்டி வைத்து சரமாரியாக தாக்கினர். உடந்தையாக இருந்த கிளீனர் சிறுவனுக்கும் அடி உதை விழுந்தது. அதை வீடியோவாக எடுத்து இந்த நபர்களை யாரும் வேலைக்கு சேர்க்க வேண்டாம் என டிராவல்ஸ் நிறுவனம் வெளியிட்டது. அதை ஆதாரமாக கொண்டு அண்ணாநகர் போலீசார் டிராவல்ஸ் உரிமையாளர் ராஜசேகர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மேக்கிழார்பட்டியில் வசிப்பவர் விவசாயி ராமகிருஷ்ணன். இவரது தோட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சியதாக கடந்த பதினான்காம் தேதி ஆண்டிப்பட்டி போலீசார் கைது செய்தனர். ராமகிருஷ்ணனுக்கு வேண்டாத சில நபர்களின் தூண்டுதலின் பேரில் கள்ளச்சாராயம் காய்ச்சியதாக போலீசார் பொய் வழக்கு போட்டு கைது செய்ததாக மேக்கிழார்பட்டி கிராம மக்கள் குற்றஞ்சாட்டினர். ராமகிருஷ்ணனை விடுவிக்க கோரியும் பொய் வழக்கு போட்ட போலீசார் மீது கலெக்டர் விசாரணை நடத்த கோரி இருநூறுக்கும் மேற்பட்டோர் தேனி மாவட்ட கலெக்டர் அலுவலக நுழைவாயில் முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். பெரியகுளம் ஆர் டி ஓ முத்துமாதவன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் கலெக்டரிடம் மக்கள் மனு அளித்து சென்றனர். சென்னை சிஐடி நகர் பகுதியில் மழைக்கால நோய்கள் முன்னெச்சரிக்கை சிறப்பு மருத்துவ முகாமினை மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். சிஐடி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் முகாமில் பரிசோதனை செய்து கொண்டனர்.
சென்னை, கோவை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தேனி, மதுரை, திருநெல்வேலி, நாமக்கல், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் டெங்கு பாதிப்பு பொதுவாகவே இந்த நிலையில் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. பொதுவாக அதை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இந்த துறை மேற்கொண்டு வருகிறது. அதேபோல் உன்னிக்காய்ச்சல் கடலூர், சென்னை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் கண்டறியப்பட்டு வருகிறது. எலிக்காய்ச்சலை பொறுத்தவரை சென்னையிலும் கன்னியாகுமரியிலும் திருவள்ளூரிலும் எலிக்காய்ச்சல் பாதிப்புகளும் கண்டறியப்படும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மஞ்சள் காமாலையை பொறுத்தவரை சென்னை, திருச்சி, தேனி போன்ற பகுதிகளில் மஞ்சள் காமாலையினால் பாதிக்கப்படுபவர்கள் கண்டறிந்து சிகிச்சைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இன்ஃபுளுயன்சா காய்ச்சலை பொறுத்தவரை சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் அதன் பாதிப்புகள் கண்டறியப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி தொடங்கி இன்று நேற்றைக்கு வரை டெங்கு பாதிப்பு என்பது தமிழகத்தில் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்தாக இருக்கிறது. பன்றிக் காய்ச்சலுக்கான பாதிப்புகள் முன்னூத்தி தொண்ணூறாக இருந்து வந்து வருகிறது. ப்ளூ காய்ச்சல் ஐம்பத்தி ஆறு, எலி காய்ச்சல் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்னு, உன்னி காய்ச்சல் இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது, வெறி நாய்க்கடிகளினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இருபத்தி இரண்டு பேர். மஞ்சள் காமாலை பாதிப்புக்குள்ளானவர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர். இதில் பன்றி காய்ச்சல், ப்ளூ காய்ச்சல், எலி காய்ச்சல், உண்ணி காய்ச்சல், வெறிநாய்க்கடி, மஞ்சள் காமாலை போன்ற நோய் பாதிப்புகளினால் தற்போது வரை உயிரிழப்புகள் எதுவுமே இல்லை. டெங்குவை பொறுத்தவரை டெங்கு காய்ச்சலுக்கு உள்ளானவர்கள் உடனடியாக மருத்துவமனைகளை அணுகாததன் காரணமாகவும் அவர்களுடைய உடல்களில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமையின் காரணமாகவும் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் கொளப்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் சுகாதாரத்துறை சார்பில் தமிழக அரசின் வருமுன் காப்போம் மருத்துவ முகாம் நடந்தது. வட்டார மருத்துவ அலுவலர் கதிரவன் தலைமை வகித்தார். சேரங்கோடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சந்திரபோஸ், வார்டு உறுப்பினர் மகேஸ்வரன் ஆகியோர் முகாமினை துவக்கி வைத்தனர். அனைத்து வகை நோய்களுக்கும் பரிசோதனை செய்யப்பட்டு மருந்துகள் வழங்கப்பட்டதுடன் மேல் சிகிச்சை தேவைப்படுவோருக்கு ஊட்டி அரசு மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டலுக்கு பரிந்துரை செய்தனர். சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். ஏற்பாடுகளை சுகாதார ஆய்வாளர்கள் ராமலிங்கம் மற்றும் கௌரிசங்கர் தலைமையிலான மருத்துவ குழுவினர் செய்திருந்தனர்.
பிபி சுகர் ஏதாவது இருக்குதுங்களா? ப்ரெஷர் நார்மலாக இருக்குதுங்க. ஒரு சுகர் மட்டும் பார்த்துட்டு வந்துடுங்க. ஒரு சுகர், ஒரு யூரின் டெஸ்ட் மட்டும் பண்ணிட்டு வந்துடுங்க.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகராட்சி அலுவலகம் அருகே தேமுதிக சார்பில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மின்கட்டண உயர்வு, ரேஷன் பொருட்கள் வழங்காததை கண்டித்தும், தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும், மத்திய மாநில அரசுகள் காவிரி தண்ணீரை உடனடியாக பெற்றுத்தர வலியுறுத்தப்பட்டது. தேமுதிக மாவட்ட செயலாளர் திருவேங்கடம் தலைமை வகித்தார். மாநில தேர்தல் பிரிவு செயலாளர் அழகர்சாமி கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பருப்பு வழங்காததை கண்டித்து இருநூறுக்கும் மேற்பட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவசமாக பருப்புகள் வழங்கினர். ஆர்ப்பாட்டத்தில் கீழமேல்குடி ஊராட்சித் தலைவர் தர்மராமு மற்றும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்றனர்.
சேலம் மாவட்ட தலைவாசல் தினசரி மார்க்கெட்டிற்கு சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து தக்காளி, வெண்டை, கத்தரி, புடலை உள்ளிட்ட காய்கறிகள் விற்பனைக்கு வருகிறது. கடந்த வாரம் பெங்களூருவில் கனமழை பெய்ததால் தக்காளி வரத்து குறைந்தது. உள்ளூர் தக்காளியும் போதிய அளவில் வராததால் தலைவாசல் தினசரி காய்கறி மார்க்கெட்டில் கிலோ அறுபது முதல் எழுபது ரூபாய் வரை விற்பனையானது. தற்போது சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து தக்காளி வரத்து அதிகரித்துள்ளதால் தக்காளி விலை கிலோ இருபது முதல் நாற்பது ரூபாய் வரை விற்பனையானது. உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து தக்காளி வரத்து அதிகரித்துள்ளதால் விலை குறைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள கல்லார் அரசு பழப்பண்ணையில் மா, பலா, மங்குஸ்தான், ரம்பூட்டான், லிச்சி, வாட்டர் ஆப்பிள் உள்ளிட்ட பல்வேறு அரிய பழங்கள் விளைகின்றன. மலேசியாவை தாயகமாக கொண்ட மங்குஸ்தான் பழ சீசன் தொடங்கியுள்ளது. எண்பதுக்கும் மேற்பட்ட மரங்களில் மங்குஸ்தான் பழங்கள் காய்த்து தொங்குகின்றன. சீசன் துவங்கியுள்ள நிலையில் ஊழியர்கள் அறுவடை பணியில் ஈடுபட்டுள்ளனர். அறுவடை செய்யப்படும் பழங்கள் நேரடியாக விற்பனை செய்யப்படுகிறது. கிலோ முன்னூறு ரூபாய்க்கு சில்லறை விற்பனையில் கிடைக்கிறது. அதனால் பொதுமக்கள் அதிக ஆர்வத்துடன் பழங்களை வாங்கி செல்கின்றனர். கரூர் மாவட்டம் ஐயர்மலை பகுதியில் அறநிலையத்துறை சார்பில் முதல்வர் ஸ்டாலின் ரத்தினகிரீஸ்வரர் கோயிலில் ஒன்பது கோடியே பத்து லட்சம் மதிப்பிலான ரோப்கார் திட்டத்தை துவக்கி வைத்தார். இன்று பொதுமக்கள் ஆர்வத்துடன் பயணித்தனர். இந்நிலையில் கீழிருந்து கோயிலுக்கு செல்ல நான்கு பெண்கள் மேலே சென்றனர். மேலிருந்து கீழே வர பெண் பயணி ஒருவர் பயணித்துக் கொண்டிருந்த போது பலத்த காற்றின் வேகத்தால் ரோப்காரின் மேலே உள்ள சக்கரம் கழன்று தொங்கியது. இதனால் பக்தர்கள் அலறியடித்து கூச்சலிட்டனர். கோயில் அலுவலர்கள் மற்றும் ரோப்கார் ஊழியர்கள் அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர்.